ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இன்றைக்கி தான் கொஞ்சம் குரல் பரவாயில்லையா இருக்குது. ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருந்துச்சு. இன்றைக்கி சாயந்தரம் ஸ்கூல் விட்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் அடுப்பு திட்டெலாம் துடைக்காமல் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் என்ன செய்யலான்ட்டு யோசித்தேன். காஃபி குடிக்கவே இல்லை. என் பையன் வந்து ஒரு 5:45க்கு தான் வந்தான். சரி, அவன் வந்தால் உடனே நம்ம வந்து ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் நீட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, உளுத்தம் பருப்பு இருக்குல்ல, அதை அரைச்சி உளுத்தம் கஞ்சி மாதிரி இல்லாமல் உளுந்து பால் மாதிரி செஞ்சுக்கலான்ட்டு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு 4 ஏலக்காய் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து நம்ம எடுத்துக்கணும். அதை நல்லா வறுத்து இந்த மாதிரி நம்ம ஆற வச்சுக்கலாம். சூடாக வந்து மிக்சியில் போடாமல் ஆற வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பால் எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவு பால் ஊற்றிட்டு அதில் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி சூடு பண்ணி அது சூடாகிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளார இந்த ஆறின உளுத்தம் பருப்பை வந்து நல்லா மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருந்துச்சு. நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸாக வரும். நம்ம மிக்சியில் போட்டதுனால கொஞ்சம் தறிக்க தறிக்கையாக இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் நான் ஜலிச்சு அதை வந்து பாலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு சர்க்கரை வந்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா பாயாசமே தோத்துருங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த உளுந்து பால்.